குழந்தைகள் துஷ்பிரயோகம் தொடர்பான புகார்களை சமூக ஊடகங்களில் தெரியப்படுத்துவதற்கு பதிலாக காவல்துறையிடம் புகார் அளியுங்கள் என்று மகளிர் குடும்பம் மற்றும் சமூக நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோ நான்சி சுக்ரி பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். அல்லது தாலியான் காசி 15999 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளவோ அல்லது புகார் பதிவு செய்யவோ வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். சந்தேகத்திற்குரிய ஒன்றை கண்டால் என்ன செய்வது என்று மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அம்பாங் LRT தண்டவாளத்தில் இன்று மாலை 3 மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. தண்டவாளத்தின் இணைப்புகளில் ஏற்பட்ட மின்சார கோளாறால் இந்த தீ விபத்து நிகழ்ந்ததாக LRT Ampang நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் சுல்தான் இஸ்மாயில் செந்தூல் திமோர் LRT போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பயணிகளுக்காக இலவச பிரத்யேக பேருந்துகள் தயார் நிலையில் இருப்பதாக ரேபிட் KL தெரிவித்துள்ளது. மலேசிய சுற்றுலாத்துறைக்கு சீனாவின் பங்களிப்பு அதிகமானது என்று சுற்றுலா கலை மற்றும் பண்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் வரையில் சீனாவிலிருந்து மலேசியாவுக்கு சுற்றுலா மேற்கொண்டவர்களின் எண்ணிக்கை 11,85,050 என்று அவர் தெரிவித்தார். மலேசியாவின் கோலாலம்பூர், சபா ஆகிய பகுதிகளுக்கு அதிகமான சீன நாட்டினர் வருவதாகவும் சீனாவில் வாழும் மக்களின் முக்கிய சுற்றுலா தலமாக மலேசியா திகழ்வதாகவும் அவர் கூறினார். பாதுகாப்பு மற்றும் பள்ளிகள் மேம்பாட்டிற்காக இந்த ஆண்டு சபாவிற்கு 1660 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். சபா சர்வதேச மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற ஹிம்புனான் பெர்டானா ரக்யாட் கூட்டத்தில் அவர் ஆற்றிய முக்கிய உரையில் இதனை தெரிவித்தார். கடந்த மே மாதம் நடைபெற்ற மாநில அளவிலான கமந்தான் திருவிழாவின் போது ஒதுக்கீட்டை அறிவித்த போது சபாவுக்கு 660 கோடி மட்டுமே கிடைத்ததாக சில தரப்பினர் கூறினர். 660 கோடி என்பது அபிவிருத்தி நிதி என்றும் இந்த 1660 கோடியில் அது ஒரு பகுதி என்றும் அன்வார் சுட்டிக்காட்டினார். மீதமுள்ள ஒதுக்கீடு கல்வி, பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்புக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். ஜொகூர் மக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினர் மரணமடைந்ததை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சட்டமன்றத்தில் உறுப்பினர் இல்லை என்பதை ஜொகூர் மாநில சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ முகமது புவார் சர்காசி இன்று தேர்தல் ஆணையத்திற்கு வலியுறுத்தினார். மக்கோத்தா சட்டமன்றத்தின் இடைத்தேர்தல் குறித்து தேர்தல் ஆணையமான SPR அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி மக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினரும் ஜொகூர் மாநில அம்னோ மகளிரணி தலைவியுமான டத்தோ சரீஃபா அசீசா சைத் ஜைன் உடல்நலக் குறைவால் இயற்கை எய்தியது குறிப்பிடத்தக்கது.
நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்னோ மற்றும் பாஸ் கட்சிகளுக்கு இடையே நேரடி போட்டி நிலவும் நிலையில் நெங்கிரி சட்டமன்றத்தின் 12 கிளைகளிலிருந்து 480 பெர்சாத்து உறுப்பினர்கள் இன்று காலை அம்னோவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளதாக அம்னோ பொதுச் செயலாளர் டத்தோ டாக்டர் அஸ்ராப் வஜ்டி டுசுகி தெரிவித்துள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நெங்கிரி சட்டமன்றம் பெர்சாத்துவுக்காக ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது நடைபெறும் இடைத்தேர்தலில் பாஸ் கட்சியின் வேட்பாளர் போட்டியிடுவது தங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியதால் தனது ஆதரவாளர்களுடன் அம்னோவில் இணைந்ததாக குவாமுசாங் மாவட்ட பெர்சாத்து துணைத் தலைவர் சே அரீஃபின் ஹுசைன் தெரிவித்தார். குவந்தானில் கட்டுப்பாட்டை இழந்த ட்ரெய்லர் லாரி வீட்டில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர். பெக்கான் ரொம்பின் கிராமப்புற சாலையில் நேற்று 2 மணி அளவில் ஏற்பட்ட இந்த விபத்தில் 33 வயதான நூர் நசாத்துல் எனும் பெண்ணும் அவரின் 25 வயதான முகமது வால்டோன் ஃபாரிஸ் எனும் சகோதரரும் உயிரிழந்ததாக பெக்கான் மாவட்ட காவல்துறை ஆணையர் ஜைடி மாட்சின் உறுதிப்படுத்தினார். விபத்துக்கு காரணமான ட்ரெய்லர் ஓட்டுநர் காயங்களுடன் தப்பியதாகவும் அவரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் போதைப்பொருள் பயன்படுத்தியது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாகவும் ஜைடி மாட்சின் தெரிவித்தார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதியில் பெரிகாத்தான் நேஷனல் 2000 வாக்குகள் பெரும்பான்மையில் வெற்றி பெறும் என்று பெரிகாத்தான் நேஷனல் தேர்தல் இயக்குநர் முகமது சனூசி முகமது நோட் தெரிவித்துள்ளார். பெரிகாத்தான் வேட்பாளர் ரிஸ்வாடி இஸ்மாயிலுக்கு வாக்காளர்கள் அளித்த வரவேற்பின் அடிப்படையில் தாம் இதனை கணித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய தேர்தலில் கிடைத்த வரவேற்பை விட பெரிய வெற்றியை பெறுவோம் என்று தாம் நம்புவதாகவும் பெரும்பான்மை 2000த்திற்கும் குறையாது என்பதில் தாம் உறுதியாக இருப்பதாகவும் இன்று ரேனோ பாருவில் வாக்காளர்கள் உடனான சந்திப்பு மற்றும் வாழ்த்து நிகழ்ச்சிக்கு பிறகு அவர் கூறினார். நேற்று காலை பூச்சோங் பகுதியில் குடிநுழைவுத் துறையினர் நடத்திய சோதனையில் 71 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். பூச்சோங்கில் உள்ள வணிக தளங்களில் சட்டவிரோதமாக பணிக்கு அமர்த்தப்பட்ட இந்தோனேசியா, வங்காளதேசம், மியன்மார், இலங்கை, பாகிஸ்தான் ஆகிய வெளிநாட்டினரை கைது செய்ததாக தேசிய குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் டத்தோ ரூஸ்லின் ஜூசோ தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட 71 வெளிநாட்டினரும் வேலை செய்து வந்த 14 வணிக கடைகளை தற்காலிகமாக மூடியதாகவும் சம்பந்தப்பட்ட வணிக கடைகளின் உரிமையாளர்களை விசாரணைக்காக தடுத்து வைத்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.